one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கேட்டை நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு நட்சத்திரத்தில், அதாவது ஒரு ராசியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.25 நட்சத்திரம் இருக்கும் இல்லையா? இந்த நட்சத்திரத்தில் எந்த சாரத்தில் அந்த கிரகம் அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். அப்புறம் அந்த கிரகத்துக்கு இடம் கொடுத்த நட்சத்திரத்துக்கு உரிய கிரகம் நல்ல நிலையில் இருக்கான்னு பார்க்கணும். இது ரெண்டுத்தையும் பார்த்துட்டு தான் ஒரு அடுத்தது பலனை சொல்லும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஓரளவு, அதாவது நம்ம 100% வந்து துல்லியமான பலன்களை சொல்ல முடியாதுன்னா கூட கிட்டத்தட்ட நெருக்கத்துக்கு வரும்போது நட்சத்திர ஜோதிடம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்போ சாரம் அப்படிங்கிறோம், நட்சத்திர சாரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அதை தான் குறிக்குது. சாரத்தை பார்க்காம ஜோதிடத்தை பார்த்து எதுவுமே சொல்லவே முடியாது. அதையும் சேர்த்து பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு திசை என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். வெறும் திசாபுத்தியை மட்டுமே வச்சு பலன் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறோமே தவிர திசாபுத்தியே இல்லை பலன் பார்க்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லவே முடியாது. அதையும் பார்த்து தான் சொல்லி ஆகணும். அப்படி பார்க்கும்போது திசை நடத்தக்கூடிய கிரகம் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்குது, அந்த நட்சத்திரத்துக்கு உரிய கிரகம் என்ன நிலைமையில் இருக்குது, இதெல்லாம் நுணுக்கமாக பார்க்கணும். இப்போ ஒரு ஊர் அப்படின்னா ஒரு ஊரில் கிட்டத்தட்ட 1000 குடும்பங்கள் இருக்கலாம், 2000 வீடுகள் இருக்கலாம். இதில் எந்த வீடு அப்படிங்கிறது தெரிஞ்சது தானே அட்ரஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, டோர் நம்பர் இருக்கு இல்லையா? அது மாதிரி ஒன்று ஒன்றா நுணுக்க நுணுக்கமாக உள்ளார போகிறதுல இந்த நட்சத்திர சாரம்ங்கிறது முக்கியம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கேட்டை நட்சத்திரத்தை பார்க்க போகிறோம். கேட்டை நட்சத்திரத்துக்கு வந்து துளங்கொலி அப்படின்னு பேர். துளங்கக்கூடிய ஒளி, பெரிய ஒளி, சின்ன சின்னதாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி போகிற ஒளிக்கு வந்து துளங்கொலி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அதோட தூய்மையான தமிழ் பெயர் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த கேட்டை நட்சத்திரத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரோஹிணி நட்சத்திரமும் கேட்டை நட்சத்திரத்துலையும் பிறந்தவங்க அழகாக இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு இயல்பான விதி. சிவப்பாக இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்கங்கிற மாதிரி. ஆனால் இது நட்சத்திரத்தில் வந்து பார்க்கும்போது ஓரளவு வந்து அந்த அழகு இருக்கோ இல்லையோ அடுத்தவர்களை வந்து வசீகரிக்கக்கூடிய தன்மை அவர்களுக்கு இருக்கும். அது தோற்றத்தில் இருக்கலாம், பேச்சில் இருக்கலாம், எழுத்தில் இருக்கலாம், எந்த திறமையில் வேணாலும் இருக்கலாம். இது இருக்கக்கூடிய இடம் வந்து விருச்சிக ராசி அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மறைப்பொருள்களை வந்து தேடணும், கண்டுபிடிக்கணும், அதை நாம் தெரிஞ்சுக்கணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். kettai natchathiram அப்படின்னு சொன்னாலே கிணற்றடியும் கேட்டையும் ரகசியத்தை சொல்லும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது என்ன கிணத்தடி எப்படி ரகசியத்தை சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வீட்டுக்கு வீடு குடிநீர் வந்துருச்சு. அந்த காலத்திலலாம் பார்த்திங்கன்னா பொதுவான கிணத்துல போய் தான் தண்ணி எடுக்கும். அப்போ கிணத்துல போய் தண்ணி எடுக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா கூடுமான வரைக்கும் பெண்கள் தான் தண்ணி எடுப்பாங்க. அவர்களுக்கு அங்கே போனோடனே என்ன பண்ணுவாங்க, அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லா கதைகளையும் அவங்க பேச ஆரம்பிச்சிடுவாங்க. பழைய படத்தில் கூட பார்த்திங்கன்னா ஒரு டைலாக் வரும், ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை ஏன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊர் விஷயத்தையும் உலக விஷயத்தையும் தெரிந்து கொள்வதற்கு தான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. பெண் மட்டும் எப்படி தெரிஞ்சுக்குவா, ஆண் தானே வந்து வெளியில அதிகமாக சுற்றிட்டு வரான் அந்த காலத்தில் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த கிணத்தடியில் உட்காந்து பேசும்போது பல வீட்டோட ரகசியங்கள் வந்து அங்கே அம்பலம் ஆகிடுங்கிறதுனால அப்படி சொல்லுவாங்க. அப்போது கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து ரகசியம் நிறைந்தவர்கள், ரகசியம் மிக்கவர்கள், இப்படி ஒரு போர்ஷன். இன்னொரு போர்ஷன் எப்படின்னா, ரகசியம் எதுவுமே அவங்கள்ட்ட தங்காது. அதாவது எப்படின்னா, நம்ம ஒரு பாயிண்ட் கேட்டோம்னா நமக்கு தேவையில்லாத ஒரு 10-15 பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறவங்களாம் சில பேர் இருப்பாங்க இல்லையா? இதையெல்லாம் குறிக்கக்கூடியது தான் வந்து kettai natchathiram அப்படின்னு சொல்லுவாங்க. kettai natchathiram என்னென்ன தன்மையை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுயமாக முடிவெடுத்து அதை செயல்படுத்தணுங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவங்க வந்து சுயமாக முடிவெடுத்து அதை எப்படி செயல்படுத்துறதுங்கிறதுல பார்ப்பாங்க. சில பேர் ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது வந்து பணம் லாக் ஆகிருக்கும், நிலம் வாங்கி போட்டிருப்பாங்க, அது திரும்ப வராமல் இருக்கும். அதாவது பங்குச்சந்தையில் ஏதாவது முதலீடு பண்ணியிருப்பாங்க, அது ரொம்ப டவுன் ஆகிருக்கும். யாருக்காவது கடன் கொடுத்துருப்பாங்க, அந்த கடன் வந்து வராமல் இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லும். அதே போல் இறந்தவர்கள், மறைமுகமாக இறந்தவர்கள், அகால மரணம் அடைந்தவர்கள் சில பேர் இருக்கிறதையும் அந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லும். அப்படிங்கிறதுனால kettai natchathiram ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது ஜோதிடத்தில். இப்போது கேட்டை நட்சத்திரத்தில் சூரியன் முதல் கேது வரை கிரகங்கள் இருந்தால் என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது, இப்போ கேட்டை நட்சத்திரத்தில் சூரியன் இருந்தால் என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு வந்து கணக்கு வழக்குகளில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உயர்ந்த இடத்துல இருக்காங்கல்ல, பொறுப்பில் இருக்கிறவர்களுக்கு வந்து அவர்கள் சில விஷயங்களை வந்து ஓப்பனாக வெளியில் சொல்ல முடியாது. அவர்களுக்கு சில ஆசைகள் இருக்கும். சில பேரோட ரகசியமாக பேசணும் அப்படின்னு இருப்பாங்க. இப்போ அரசியல்லே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இயக்கத்தில் இருப்பாங்க, இன்னொருத்தவங்க ஒரு இயக்கத்தில் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து பொது வெளியில் பேசிக்க முடியாதுங்கிறதுனால இவர்களுக்கு இடையில் உள்ள ரகசிய டீலிங்கை சொல்லக்கூடியதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி ரெண்டு தரப்பையும் சமப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது நான் சொல்கிறது உயர் பொறுப்புகளில் இருக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கு வந்து இந்த கேட்டை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் சூரியன் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு முக்கியமான நபர்களுக்கு இடையில் தேவையான விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்வதில், ஷேர் பண்ணிக்கிறதுல ஒரு முக்கியமான இடைத்தரகர்கள் மாதிரி இருப்பாங்க. இடைத்தரகர்கள்னு சொல்கிறத விட இவங்களுக்கு அவங்களுக்கும் ஒரு தொடர்பு சாதனமாக இருப்பாங்கங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது கணக்கு வழக்குகளில் தீவிரமாக ஆர்வம் கொண்டவர்கள். எதுவாக இருந்தாலும் கணக்கு தெளிவாக வச்சுருக்கணும், அது வந்து நாளைக்கு இன்னொருத்தவங்க பதில் சொல்லக்கூடாது அப்படின்னு எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து அவர்களுக்கு ஆர்வம் இருக்கும். அதே போல் ஏதாவது ஒரு ஆடல் பாடல் இது போல் கலைகள்லேயும் அவங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதே போல் ஆவணங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ஆவணங்களில் ஏற்படக்கூடிய தவறுகள், ஆவணங்களில் ஏற்படக்கூடிய சின்ன சிக்கல்கள், இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணக்கூடியவர்கள். சொத்து சம்மந்தப்பட்டது சிக்கலில் இருக்குன்னு சொல்கிறோம்ல, பாண்டு பத்திரங்கள்லாம் மாறி போச்சு, எழுத்துக்கள் மாறி போச்சு, இனிஷியல் மாறி போச்சு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உருவாக்குறவங்களும் அவங்க தான், மாற்றி அமைக்கிறவங்களும் அவங்க தான் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும்.
அடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தால், பொதுவாக கேட்டை நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாலே ஒன்று உடல் தோற்றத்திலேயோ அல்லது பேச்சிலேயோ ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து அடுத்தவர்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து ஒரு வசீகர தன்மை வந்து அவர்களிடம் நிறைந்து இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா எந்த வேலை செய்தாலும், அதாவது இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு வேலையை எடுத்தாங்கன்னா அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் இன்னொரு வேலையில் காலடி எடுத்து வைப்பாங்க. ஆனால் இவங்களை பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் வெவ்வேறு விஷயங்கள்லையும், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா இந்த ஒரு வேலையும் போயிட்டுருக்கோம், இன்னொரு பக்கம் ஒரு சைமல்டேனியஸாக இன்னொரு வேலையும் போயிட்டுருக்கோம்ல, அது மாதிரி ஒரே நேரத்தில் பல்வேறு இடங்களில் பல்வேறு வேலைகளில் கவனம் செலுத்துகிறவர்களாக அவங்க அதிகமாக இருப்பாங்க. அதே போல் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. சில நேரங்களில் பார்த்திங்கன்னா மனசில் உள்ளதை எதுவுமே சொல்லாமல் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு, அதாவது நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்கள் இதையெல்லாம் சொன்னோம்னா நம்ம உறவினர்கள் நண்பர்கள் அவங்களும் கஷ்டப்படுவாங்க இல்லையா, ஒன்று. அடுத்தது இந்த கஷ்டத்தை வெளியில் சொல்லும்போது நம்மளை வந்து அவங்க வந்து குறைவாக மதிப்பிட்டால் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி சில விஷயங்களில் மனசுக்குள்ள விஷயங்களில் பாதியை மறைச்சி பேசுகிறவங்களும் அந்த குணமும் அவர்கள்ட்ட நிறைய இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டை நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால், கேட்டை நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால் பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து ஆர்வமாக பல விஷயங்களை படிக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா கூட கல்வியில் அங்கங்கே என்ன பண்ணுறாங்க, சில பேருக்கு வந்து அடிக்கடி கல்வியில் இடமாற்றங்கள் நிகழும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா கல்வியில் பிரேக் வந்துடும். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சப்ஜெக்டை விட்டு போயிருப்பாங்க, அந்த சப்ஜெக்டை எழுதுனா பாஸ் பண்ணிடலாம், அப்படியே அலட்சியமாக விட்டுடுவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகள்லாம் இருக்கும். அதே போல் வண்ணம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, பல வண்ணங்கள் நிறைந்த விஷயங்கள் வந்து அவங்களுக்கு பிடிக்கும். இப்போ உதாரணத்துக்கு சாப்பிட போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு ரைஸை வாங்கி சாப்பிட்றத விட வெரைட்டி ரைஸ், வெவ்வேறு வெரைட்டி ரைஸ் வைக்கிறது, வெவ்வேறு விதமான அந்த சைடிஷ் அதெல்லாம் வைக்கிறாங்கல்ல, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. அதே போல் அவங்களுடைய விஷயங்களை பார்த்திங்கன்னா எல்லா துறைகள்லேயும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நாலேஜ் இருக்கும். பல்துறை வல்லுநர்கள் அப்படிங்கிறாங்கல்ல, கண்டதையும் படித்து பண்டிதர்கள் ஆகுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நாலேஜும் அந்த மாதிரி திறமையும் கிட்டத்தட்ட அவர்களிடம் குடிகொண்டிருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் வியாழன் இருந்தால் அல்லது குரு இருந்தால் இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இவர்களுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இது என்ன சொல்கிறதுனா தொலைத்தொடர்பு துறையில் வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும். கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இரு தரப்புகளை ஒன்றாக இணைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய இந்த இரண்டு தரப்புகளுக்கிடையே தூது செல்லுதல் அப்படிங்கிறாங்கல்ல, தூது செல்லுதல்னால் இப்போ வந்து அமெரிக்காத்துக்கும் இந்தியாவுக்கும் தூது போகிற தூதர்கள் வரைக்கும் எடுத்துக்கலாம் இந்த விஷயங்களில். அந்த மாதிரி தூதர்கள் இரு தரப்புகளை ஒன்றாக இணைக்கக்கூடியவர்கள், அறிவிலும் புத்திசாலித்தனத்திலும் சிறந்து விளங்குவார்கள். டிப்ளமேட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் சில பேர்கிட்ட சில விஷயங்களை பேசிங்கன்னா நமக்கு எங்கேயுமே புடி கொடுக்காமலே பேசிகிட்டு இருப்பாங்க. ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் அப்படிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி திறமைகள் அதிகமாக இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையில் அதிக ஈடுபாடு இருக்கும், அதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் கிட்டத்தட்ட கேட்டை நட்சத்திரத்தில் குரு இருந்தால் இந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால், கேட்டை நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் பொதுவாக பார்த்திங்கன்னா எப்போதுமே மன மகிழ்ச்சியை தேடக்கூடிய ஒரு நபராக அவர்கள் இருப்பார்கள். எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும், நாமளும் சந்தோஷமாக இருக்கணும், நம்மளை சுற்றி உள்ளவர்களும் சந்தோஷமாக இருக்கணும். என்ன தான் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய நெருக்கடிகள் அது இது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தால் கூட அதையே நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா, துன்பத்தை அதிகமாக நினச்சிட்டு இருந்தோம்னா நம்ம மனசு வந்து வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்களை கூட மறந்துடுவோம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுனால கூடுமான வரைக்கும் எல்லா துன்பங்களையும் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு சந்தோஷங்கள் கிடைக்கிறப்ப மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த டூரிஸ்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ஆர்வம் செலுத்துவாங்க. புது புது இடங்களுக்கு போயிட்டு வர்றது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடங்களுக்கு மூவ் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இசை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த வாத்திய கருவிகளை வந்து சம்மந்தப்பட்ட தொழில்கள், அதை இசைக்கிறது, அதை வந்து சேல்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பல்வேறு துறைகள் சொல்லுவாங்கள்ல. அதுபோல் கல்வியிலையும் வந்து தீவிரமான ஈடுபாடு இருக்கும். கல்வியிலேருந்து புது புது பாடத்திட்டங்கள் கொண்டு வர்றது, நம்ம வந்து வருஷம் முழுக்க படிச்சுட்டு இருக்கிறத விட முக்கியமான விஷயத்தை எடுத்து இந்த கிராஷ் கோர்ஸும்பாங்கள்ல, குறுகிய காலத்தில் படித்து தேர்ச்சி பெறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த நாலேஜ் வந்து இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் சனி இருந்தால், கேட்டை நட்சத்திரத்தில் சனி இருந்தால் அவர்களுக்கும் பார்த்திங்கன்னா இசை மீது வந்து ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கும். நிறைய அங்கங்கே நடக்கக்கூடிய விஷயங்களோட உண்மையான தன்மையெல்லாம் நமக்கு தெரியாதுல்ல. ஊர் உலகத்தில் என்னென்ன அங்கங்கே நம்மளை சுற்றி என்னென்ன பிரச்சனைகள் நடக்குது, இதுக்கு என்ன மூல காரணம், யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ரகசியங்கள்லாம் பார்த்திங்கன்னா இவங்க கண்டுபிடிச்சி கொண்டு வந்துடுவாங்க. அதே போல் சிலரை வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரொம்ப வந்து அடங்காமல் தெரியுறாங்கன்னா அவர்களுக்கு வந்து என்ன பலவீனம் அப்படின்னு பார்த்து கண்டுபிடிச்சி அதை சொல்லி அவர்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான அந்த கெப்பாசிட்டி இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் இவங்க ஒரு ஒருத்தவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த உளவுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்குமோ அந்த சிஐடி மைண்டுங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி மைண்டு வந்து அவர்களுக்கு இருக்கும். அதே போல் இந்த தவணை முறை அந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக விரும்புவாங்க. ரப்பர் ப்ராடக்ட் சம்மந்தப்பட்ட பொருட்களில் கவனம் செலுத்துவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கேட்டை நட்சத்திரத்தில் சனி இருந்தால் அந்த மாதிரி பலன்கள் வந்து அவர்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் ராகு கேது இருந்தால் கிட்டத்தட்ட ரெண்டுத்தையுமே நாம் எடுத்துக்கலாம். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கேட்டை நட்சத்திரங்கிறது விருச்சிக ராசியில் இருக்கிறதுனால அங்கே ராகு இருந்தாலும் உச்சந்தான், கேது இருந்தாலும் உச்சந்தான் இல்லையா? அப்போ அது புதனோட நட்சத்திரங்கிறதுனால பார்த்திங்கன்னா ராகு இருக்கும்போது பார்த்திங்கன்னா பெரிய பெரிய திட்டங்கள்லாம் தீட்டிட்டு பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப அப்நார்மலாக டெவலப் ஆவாங்க. இன்னொரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே இறங்கிடுவாங்க. அதாவது சூதாட்டம் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க, கேம்பிளிங் மாதிரி. எப்போ மேலே போவாங்க எப்போ கீழே இறங்குவாங்க அப்படின்னு தெரியாது. இதையும் தாண்டி அதாவது இவர்களுக்கு நிறைய நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த நுணுக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் தெரியாத ரகசிய விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த ரகசியங்களும் நுணுக்கங்களையும் செயல்படுத்தும் போது காலமும் சூழ்நிலையும் சரியாக அமைஞ்சால் தானே அதில் வெற்றி பெற முடியும். அதனால் கிட்டத்தட்ட அவங்க அந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சலாம். அடுத்தது கேட்டை நட்சத்திரத்தில் கேது இருந்தால், கேட்டை நட்சத்திரத்தில் கேது இருந்தாலும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவர்களுக்கும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி லைஃப் தான். இருந்தாலும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியான திட்டமிடுதல் தொடர்பான விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தாமல் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள், அறிவு நுணுக்கம் சார்ந்த விஷயங்களில் அதிகம் கவனம் செலுத்துகிறவங்களாக இருப்பாங்கங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்ன நேயர்களே, இது வரைக்கும் கேட்டை நட்சத்திரத்தில் சூரியன் முதல் கேது வரை 9 கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன்கள் கொடுக்குங்கிறத பார்த்தோம். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.